இறையேசுவில் பிரியமானவர்களே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 141. இந்த திருப்பாடல் தாவீது அரசருக்கு உரித்தான ஒரு திருப்பாடல். ஏனென்றால் அவர் துன்ப காலத்தில் இருக்கும்போது கடவுளை நோக்கி மன்றாடிய அந்த மன்றாட்டை இங்கு பாடலாக இயற்றியுள்ளனர். அவர் சவுலிடமிருந்தோ அல்லது அவருடைய மகன் அப்சலோமிடமிருந்தோ அவர் தப்பித்து செல்லும்போது ஆண்டவரிடம் பாதுகாப்பு வேண்டியும் வழிகாட்டுதல் வேண்டியும் அவருடைய மீட்பை வேண்டியும் மன்றாடுகின்ற பாடலாக இப்பாடல் இருக்கின்றது. தாவீது அரசர் எவ்வாறு கடவுளை சார்ந்திருக்கின்றார், கடவுளின் மீது எந்த அளவுக்கு பற்றோடு இருந்தார், கடவுளின் மீது எந்த அளவுக்கு ஆழமான நம்பிக்கையோடு இருந்தார் என்பதை இந்த திருப்பாடல் மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றது. ஏனென்றால் இந்த திருப்பாடலுடைய இறையியல் பின்னணியை நாம் பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு வசனங்கள், ஆண்டவரே நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன், விரைவாய் எனக்கு துணை செய்யும், உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவி சாய்த்தருளும் என்று அவர் கூறும்போது கடவுளிடம் எந்த அளவுக்கு அவர் நம்பிக்கை கொண்டுள்ளார் என்பதைத்தான் இந்த வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஜெபம் தூபம் போல் கடவுளிடம் வந்து சேர வேண்டும் என்று அவர் எடுத்துரைக்கின்றார். இரண்டாவது வசனத்திலே அழகாக கூறப்பட்டிருக்கின்றது, தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக, மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக என்று கடவுளின் மீது அவர் ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூறக்கூடிய இந்த வார்த்தைகள் அவர் எந்த அளவுக்கு ஜப உணர்வோடு கடவுளை சார்ந்திருக்கிறார் என்பதை குறித்து காட்டுகின்றது. அது மட்டுமல்லாமல் கடவுள் அவர் எப்படி நீதியானவர்களை வழிநடத்துகின்றார் என்பதை அவர் நன்றாக அறிந்திருக்கின்றார். அதனால்தான் அவர் இறைவசனம் 4 இவ்வாறாக கூறுகின்றார், என் இதயம் தீயது எதையும் நாட விடாதேயும், தீச்செயலை நான் செய்ய விடாதேயும், தீச்செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேர விடாதேயும், அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ண விடாதேயும் என்று அவர் மூன்றாவது வசனத்திலே கடவுளிடம் எடுத்துரைக்கின்றார். ஏனென்றால் கடவுள் நீதிமான்களை ஆசிர்வதிக்கின்றார், கடவுள் நீதிமான்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றார் என்பதை தன்னுடைய வாழ்நாள் அனுபவத்தின் மூலமாக அவர் அறிந்திருக்கின்றார் என்பதைத்தான் இந்த வசனம் வெளிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் இறைவசனம் 5 பார்க்கும்போது, நீதிமான் என்னை கனிவோடு தண்டிக்கட்டும், அது எனக்கு தலைக்கு எண்ணெய் போல் ஆகும், ஆனால் தீயவரின் எண்ணெய் என்றுமே என் தலையில் படாமல் இருக்கட்டும் என்று அவர் கூறுகின்றார். இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம் என்றால், பிறர் நம்முடைய தவறை சுட்டி காட்டும் போது அவர்களை உதாசீனப்படுத்தாமல், அவர்களுக்கு எதிர்ச்சொல் பேசாமல், அவர்கள் நம்முடைய நன்மைக்காக கூறுகின்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் தாவீது அரசர் அழகாக இங்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
நீதிமான்கள் நம்முடைய தவறை திருத்துவது நம்முடைய தலையின் மேல் பூசப்படுகின்ற நறுமண தைலத்திற்கு ஒப்பாகும் என்று அவர் கூறுகின்றார். நாம் பல நேரங்களில் நம்முடைய பெரியோர்கள், நம்முடைய நண்பர்கள், இல்லை கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நாம் தவறான வழியில் செல்லும்போது இதை செய்யாதே, இது உனக்கு நல்லது கிடையாது என்று அவர்கள் கூறும்போது அவர்களை நாம் பல நேரங்களில் உதாசீனப்படுத்தி இருக்கின்றோம். அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி அல்லது சிறு காரியமாக இருந்தாலும் சரி, தவறு என்றால் தவறுதான். யாராவது நம் மீது கண்டிப்பு வைக்கின்றார்கள் என்றால் அது நம் மீது கொண்டுள்ள அக்கறையினால்தான். கடவுளே அவர்கள் மூலமாக நமக்கு அறிவுரை கூறுகிறார் என்பதைத்தான் தாவீது அரசர் இங்கு மிகவும் அழகாக எடுத்துரைக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களிலே நாம் வாசிக்க கேட்கும்போது அவர் கடவுள் தன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்கின்றார். எவ்வாறு இஸ்ராயேல் மக்களை அவர் காத்து வந்தார் என்பதை வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும்போது அவர் உணர்ந்தாரோ அதே போல தன்னையும் கடவுள் பாதுகாப்பார் என்று அவர் ஆழ்ந்த நம்பிக்கையோடு இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் 141 நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், நாம் ஆழமான முறையில் ஜெபம் செய்ய வேண்டும் என்பதுதான். நம்முடைய ஜெபம் சாம்பிராணி போல இருக்க வேண்டும். ஏனென்றால் சாம்பிராணியானது அந்த தூப கலசத்தில் இடும்போது அது நறுமண வாசம் கொடுக்கின்றது. அதே போல நம்முடைய ஜெபம் நீதியும் நேர்மையும் கொண்ட ஜெபமாக இருக்க வேண்டும். கடவுளின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஜெபமாக இருக்க வேண்டும். வெறும் வார்த்தையும் செயலுமாக இருக்கக்கூடாது. மாறாக உள்ளார்ந்த மனதோடு, முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு நாம் கடவுளிடம் நம்முடைய ஜெபத்தை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் அப்படி ஜெபம் செய்யும் போது அது கடவுளுக்கு நறுமணம் தரும் சாம்பிராணி போல இருக்கும் என்பதைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த திருப்பாடலிலே எண் 3 நாம் வசனம் 3 நாம் பார்க்கும்போது, ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வைத்தருளும், என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும் என்று கூறுகின்றார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அதிகமாக பிரச்சனை வருவது என்னவென்றால் நாம் பேசுகின்ற வார்த்தையின் மூலமாகத்தான். நம்முடைய நாவிற்கு ஒரு அடக்கமில்லாமல் இருப்பதனால்தான் பல பிரச்சனைகள் நாம் உருவாக்கி கொள்கிறோம் என்பதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் இதன் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். அதனால்தான் கடவுளை என் வாய்க்கு நீயே காவலாக இருந்தருளும் என்று அவர் மன்றாடுகின்றார். கடவுள் நம்முடைய வாய்க்கு காவலாக இருக்கும்போது நம்முடைய வாயிலிருந்து எந்த தீய சொற்களும் வராது. மாறாக கடவுளை சார்ந்த சொற்களை மட்டுமே நாம் பேசுவோம். பிறரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்கின்ற பேச்சுக்களை மட்டுமே நாம் பேசுவோம். அல்லாது அவர்களை தாழ்த்தியோ அவர்களை குறை சொல்லியோ நாம் பேச மாட்டோம் என்பதைத்தான் இங்கு கூறுகின்றது. எனவே நாம் தாவீது அரசரை போல தூய்மையுள்ளம் கொண்டவர்களாக, கடவுளின் மீது அதிக பற்று கொண்டவர்களாக வாழ முற்படுவோம்.
ஜெபிப்போமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்கு நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ நீரே எங்களுக்கு நல்ல பேச்சாற்றலை கொடுத்திருக்கின்றீர், நல்ல சிந்தனையை கொடுத்திருக்கின்றீர், அறிவையும் ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றீர். ஆனால் அதை நாங்கள் எங்களுடைய வாழ்விற்கும் பிறருடைய முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்துவதற்கான தேவையான ஆற்றலை நீர் எங்களுக்கு தந்தருளும். எந்தவித தீய சொல்லிற்கும் நாங்கள் இடம் கொடாமல் நீரே உமது தூதர்களின் மூலமாக எங்களை முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து எங்களை பாதுகாத்து இஸ்ராயேல் மக்களுக்கு நீர் வழிகாட்டியாக இருந்தது போல எங்களுக்கும் நீர் வழிகாட்டியாக இருந்து உம்மை என்றென்றும் துதித்து பாடக்கூடிய அந்த மகிமையை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.